நீட் தேர்வு இருக்கக்கூடாது என நடுவண் அரசுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருவதாக anbumani ramadoss தெரிவித்துள்ளார். மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தை பகுதியில் வரும் மே பதினோராம் தேதி சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் பாமக தலைவர் anbumani ramadoss மாநாட்டு பணிகளை நேற்று மாலை ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த anbumani ramadoss இந்த மாநாடு சமூக நீதியை வலியுறுத்தும் வகையில் நடத்தப்பட உள்ளதாக கூறினார்.
மாநாட்டினுடைய நோக்கமே சமூக நீதி. சமூக நீதி அடிப்படையில் இந்த மாநாடு. சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு நடத்த வேண்டும், மத்திய அரசு நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பிலும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் பிரதமர் மோடி அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவிக்கின்றோம். மருத்துவர் ஐயாவுடைய நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால கோரிக்கை அது, போராட்டம் அது. எத்தனையோ பிரதமர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் சந்தித்தார்கள். இறுதியாக இப்பொழுது மோடி அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அது போதாது எங்களுக்கு எங்களுக்கு தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே, இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம் Indian Statistical Act two thousand eight படி சர்வே எடுக்கணும். சர்வே எடுத்தால்தான் தமிழ்நாட்டில் உள்ள பின்தங்கிய மக்கள் முன்னேற முடியும். தமிழ்நாட்டில் முன்னூத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்கள் இடஒதுக்கீடு பெறுகிறார்கள். அதாவது அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பெறுகிறார்கள். அதில் எம்பிசி இருபது பர்சன்ட், பிசி முப்பது பர்சன்ட், எஸ்சி பதினெட்டு பர்சன்ட், எஸ்டி ஒரு பர்சன்ட். எங்களோட நோக்கம் என்னன்னா, இந்த அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு பெறுகின்ற மக்கள் யாருக்கு கிடைக்கல, யார் யார் அதிகமா தட்டி செல்கிறார்கள், யாருக்கு இன்னும் போதல, யாருக்கு சுத்தமா கிடைக்கல, இது தெரியணும்னா மாநில அரசு தான் கணக்கெடுப்பு நடத்தணும். மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்த முடியாது. மத்திய அரசு நடத்துகின்ற கணக்கெடுப்பு ஒரு மேக்ரோ லெவல், தமிழக அரசு எடுத்தால் அது மைக்ரோ லெவல்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நடுவண் அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பது மருத்துவர் ராமதாசுக்கு கிடைத்த வெற்றி என்று கூறிய அவர், இதற்காக பாமக சார்பில் பிரதமர் மோடிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். இருப்பினும் இந்திய புள்ளிவிவர சட்டப்படி தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்றும், அப்படி எடுத்தால்தான் தமிழகத்தில் பின்தங்கிய மக்களுக்கு உதவ முடியும் என்றும் அவர் கூறினார். நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானது என்ற அவர், நீட் தேர்வு இருக்கக்கூடாது என தொடர்ந்து நடுவண் அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் கூறினார்.
பிள்ளைங்களெல்லாம் இழக்கிறது ஒரு தேர்வுக்காகவா? எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம். நீட்டு தேர்வு நிச்சயமா வந்து சமூக நீதிக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது. அந்த மனநிலை மிக மோசமான இருக்கின்ற பிள்ளைகள் அது. அதுக்கு இன்னொரு காரணம் மா பெற்றோர்கள் ஒரு காரணமா இருக்கு. பெற்றோர்கள் கொடுக்கிற அந்த அழுத்தங்கள் வந்து ஐயோ நான் நீட்ல பாஸ் பண்ணலாம், அப்புறம் எங்க அப்பா அம்மாவுக்கு வந்து பதில் சொல்லணும்னு அந்த ஒரு பயத்திலையும் இது போன்ற இந்த வய இந்த பருவத்துல பள்ளி பருவத்துல தற்கொலை செய்கின்ற மனநிலைக்கு தள்ளி செல்கின்ற அந்த போக்கு வந்து நிச்சயமா இருக்கக்கூடாது. தேர்வு என்றால் அந்த மாணவர்கள் வந்து ஃப்ரீயா போய் படிச்சுட்டு போய் எழுதிட்டு வரணும். ஆனா நீட் என்பது அதை அகற்ற வேண்டும். பாட்டாளி மக்கள் கொள்கை என்னன்னா நீட்டு தேவையில்லை.
நீட் தேர்வு என்பது மிகப்பெரிய அநியாயம் என்றும் நீட் தேர்வை அகற்ற வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாகவும் அவர் கூறினார். மாநாட்டு பணிகளை பார்வையிட்டுக் கொண்டிருந்த அன்புமணி ராமதாஸை பார்த்தவுடன் கிழக்கு கடற்கரை சாலையில் சென்ற பொதுமக்கள் மகிழுந்தை நிறுத்திவிட்டு அன்புமணியுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.